ஹலோ எவ்ரிவான், கையில் தீபத்துடன் கவர்ந்திழுக்கும் சிரிப்புடன் நடிகை ஸ்ரீலீலாவின் தீபாவளி போட்டோ ஷூட்கள் வாங்க நேற்று பார்க்கலாம். இளைஞர்களின் மனம் கவர்ந்த நடிகையாக இருக்கும் ஸ்ரீலீலா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவ்வப்போது தனது போட்டோ ஷூட் புகைப்படங்களை வெளியிட்டு வருவாங்க. அந்த வகையில் இன்று தனது தீபாவளி உடையில் எடுத்துக்கொண்ட போட்டோ ஷூட் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்காங்க. கையில் தீபம், ரசிகர்களை கவர்ந்திழுக்கும் சிரிப்பு மற்றும் கண்கவரும் அழகில் ஸ்ரீலீலா வெளியிட்டுள்ள இந்த போட்டோ ஷூட்கள் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸ்ரீலீலா தற்பொழுது சிவகார்த்திகேயனுடன் இணைந்து பராசக்தி படத்தில் நடிச்சு முடிச்சிட்டாங்க. இதுதான் அவருடைய தமிழ் திரைப்படமாகும். இந்த படம் மாபெரும் வரவேற்பை தமிழில் அவருக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவர் மேலும் தலைப்பிடாத படம் இவர் கைவசம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் ஸ்ரீலீலாவை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.